தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 26/4/2024 வெள்ளிக்கிழமை. அனுசம் நட்சத்திரம் இரவு 2:59 வரை, பிறகு கேட்டை நட்சத்திரம். இன்றைக்கு மேஷத்திற்கு சுக்கிரன் வருகின்றார். நேற்று வரை உச்சம் பெற்ற சுக்கிரன் இன்று மேசராசிக்கு வருகின்றார். பொதுவாகவே சுக்கிரதசை நடக்கிற போது ரொம்ப யோகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏராளமான பழமொழிகள் இருக்குன்னு வச்சுங்க. அதாவது நேற்று முன்தினம் கூட உங்களுக்கு சொன்னேன், ஜோதிட பழமொழிகளில் ஆண் மூலம் அரசாடும் பெண் மூலம் நிர்மூலம்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத சொன்னேன். பூராடம் நூலாடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பூராடத்தன்னைக்கு ஒரு நூல் வெளியீட்டு விழா நடந்துச்சுன்னா அந்த நூல் வந்து உலக புகழ் பெற்றதாக வருமா. அது மாதிரி மகம் ஜெகத்தை ஆளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பரணி தரணி ஆளும். சுக்கிரதசை ஒருத்தருக்கு நடக்கிற போது செல்வம் சேர்றதுனால அவருக்கு சுக்கிரதசையான்னு சொல்கிற மாதிரியா இந்த கன்னியில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும்னு சொல்லுவாங்க. கன்னியில் ஒருத்தருக்கு செவ்வாய் இருந்தால் எவ்வளவு பொருள் இருந்தாலும் அது வற்றி போயிடுமா. அதனால தான் உலகத்திலேயே இந்த ஜாதகத்தை பார்க்குற போது செவ்வாய் கன்னியில் வர்ற போது உலகமே வறட்சியாக இருக்குமா. ஒரு சில காலங்களில் பாருங்கள், மழையே பெய்யலை. இப்போவும் அதே மாதிரி ஒரு நிலைமைகள் இருந்துக்கிட்டு இருக்குது. கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதுக்காக நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். என்னதான் இதாக இருந்தாலும் இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வர்றது உண்மைதான் என்றாலும் கூட செவ்வாய்க்குரிய வழிபாடுகள் எல்லாம் வைக்கணும். எங்கள் ஊர்ல எல்லாம் மழை வரல அப்படின்னா கூட்டு பிரார்த்தனைகள்லாம் நாங்கள் வைப்போம். பாடுவார் முத்தப்பர்னு கீழச்சோல்பட்டிங்கிற ஊரில் பிறந்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு பக்கத்தில் மழை வரப்பாடிய மகாகவினே அவருக்கு பேர். மழை வர்றதுக்காகவே பாடல் பாடினார். முதல்ல அவர் பல ஆண்டுகள் அவர் வாழ்ந்து ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தார். இப்போ 7 தலைமுறை வந்துருச்சு. அவருக்குன்னு ஒரு சிலையெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க, கீழச்சோல்பட்டியில் வச்சுருக்காங்க. பொதுவாக நடக்காத காரியங்களை நடத்தி காட்டக்கூடிய சில தெய்வங்களில் அவரும் ஒன்று. அவருக்கு குன்றக்குடியில் சண்முகநாத சுவாமி வந்து ஊர்வலம் வருகிற பொழுது 400 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்போ மழையே வல்லையே மழை வரணும்னு சொல்லி பாட்டு படிக்க சொல்லி சொன்னாங்களாம். அவர் பேர் பாடுவார் முத்தப்பர்னு பேர். ஒரு பாடல் படித்தார். உடனே மழை வந்துச்சு. வந்த மழை நிற்கவே இல்லை. வெறும் சகதியாக போய் 3 மணி நேரம் 4 மணி நேரம் அடிச்சுக்கணும் ஊற்றணுன்னா அந்த ஊர் மக்களெல்லாம் இந்த மழையை நிற்கிறதுக்கு ஒரு பாட்டு பாடுங்கன்னு ஆளாம். உடனே வானத்தை பார்த்து படித்தாரா, நின்றுச்சான். இன்றைக்கும் அந்த பாடல்கள் இங்கே கல்வெட்டில் இருக்குது. அந்த கல்வெட்டை திறந்து வைக்க வர்ற போது பயங்கர வெயிலாக இருந்துச்சு. ஆனால் திறந்து வைக்கிற நேரத்தில் மழை வந்துச்சு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். அப்படி இது மாதிரியான செவ்வாய்கள் கன்னியில் வர்ற போதெல்லாம் நம்ம கூட்டு பிரார்த்தனைகள் வைக்கலாம். இப்படி பழமொழிகளில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு ஒரு பழமொழி. புதன்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு புது முயற்சி செய்தால் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஏராளமான பழமொழி இருக்குது. அதில் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவிழந்திருக்கோ அந்த கிரகத்துக்குரிய பழமொழிகளும் இருக்குது. இப்போ சனி உங்களுக்கு அஷ்டமத்துக்கு வந்துடுதுன்னு வச்சுங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிம்பாங்க. அஷ்டமத்தில் சனி இருக்கிற போது ஒரு 10 பேர் வீதியில் போவாங்க, அந்த 9 பேருக்கு பிரச்சனை வராது, ஒருத்தருக்கு மட்டும் வரும். பார்த்தா அவருக்கு அஷ்டமத்து சனியாக இருக்கும். ஆனால் அந்த பழமொழிகளை பழைய மொழிகள் தானேன்னு தள்ளிடக்கூடாது. இன்றைக்கும் அந்த பழமொழியின்படி பல காரியங்கள் நடக்குது. அதை அனுபவத்தில் தான் நாம் உணரலாம் என்று சொல்லி இப்படிப்பட்ட பழமொழிகளில் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான பழமொழிகளை பற்றி தொகுத்தவற்றை பற்றியெல்லாம் தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இந்த பழமொழிகளின்படி நம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் சிறப்பாக இருக்கும், இல்லை என்றால் எப்படி இருக்கும் என்பதற்கு அதற்கு ஒரு பழமொழி இருக்கிறது. அதாவது மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் முன்னே கைக்கும் பின்னே இனிக்கும்னு ஒரு பழமொழி எழுதியிருக்காங்க. மூத்தவங்க சொல்கிறது முதல்ல கசப்பாக தெரியும், அப்புறம் வாழ்க்கையில் அனுபவப்பட்ட உடனே அது இனிக்குமா. இது எது மாதிரினா, நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ட உடனே கரிப்புச்சுவை இருக்கும், பிறகு தண்ணி குடிக்கிற போதெல்லாம் இனிச்சுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் முன்னே கைக்கும் பின்னே இனிக்கும்பாங்க. இந்த பழமொழிகளின்படியெல்லாம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாதவர்களுக்கென்று உரிய பழமொழியாக அது. இதையெல்லாம் இதயம் தொட்ட பழமொழிகள்ங்கிற என்னுடைய புத்தகம் தந்தி பதிப்பகம் வெளியிட்டதில் வெளிவந்திருக்கு. ஆகையினாலே பழமொழிகளை நாம் பழைய மொழிகள் தானே என்று தள்ளக்கூடாது. அவற்றுள்ள கருத்துக்களை நம் வாழ்க்கைக்கு தேவையானவைகளாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று விழிப்புணர்ச்சியோடு நீங்கள் செயல்பட வேண்டிய நாள். வீட்டு செலவுகள் அதிகரிக்கிறதே என்று கவலைப்படுவீர்கள். அருகில் உள்ளவர்களின் ஆதரவு குறையும். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அது மட்டுமல்ல, சக பணியாளர்களாலும் தொல்லை உண்டு. உங்கள் முன்னேற்றத்தை பற்றி சக ஊழியர்களிடம் நீங்கள் தெரிவிப்பதன் மூலமாகவும் பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குழந்தைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் அக்கறை செலுத்துகின்ற நாள். இன்று கோரிக்கைகள் நிறைவேறும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறப் போகிறது. விரயஸ்தானத்திலே சுக்கிரன் சூரியன் வியாழன் இருக்கிறாரே என்று நினைக்கலாம். உண்மைதான், விரயங்களும் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கொண்டால் வீண் விரயங்களிலிருந்து விடுபடலாம். சுப விரயம் என்றால் வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, அல்லது வீட்டில் உள்ள ஏதாவது வீட்டிற்கு தேவையான பொருள்கள், அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருள்கள் வாங்குவது, பழுது செலவுகள் பார்ப்பது, வாகன பழுதுகள், இப்படியெல்லாம் உங்களுக்கு சார்ந்த செலவுகளை செய்தால் சுப செலவுகள் மூலமாக வீண் விரயங்களிலிருந்து விடுபட இயலும். இன்று மாலை நேரம் வரும் பயணம் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு ஆற்றல் மிக்கவர்கள் அருகிலிருந்து ஒத்துழைப்பு செய்கின்ற நாள். இன்று கூட்டு முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆதாயம் தரும் விதம் அதிகாலையிலேயே ஒரு தகவல் வரப்போகிறது. 10ஆம் இடத்திலே ராகு இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் வரும். இந்த நாள் நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி என்று சொன்னாலே பயம் உங்களுக்கு வந்துவிடும். எது செய்தாலும் யோசித்து செய்யுங்கள். குடும்ப உறுப்பினர்களை கலந்து ஆலோசிப்பது மட்டுமல்ல, அனுபவஸ்தர்களின் ஆலோசனையும் உங்களுக்கு தேவை. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 10லே குரு இருப்பதால் பதவி மாற்றங்கள், இடமாற்றங்கள் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுக்கு நெருக்கடி நிலை கொடுக்கலாம். மேலதிகாரிகளால் கொஞ்சம் நெருக்கடி நிலை வரலாம். என்ன இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்றாலும் இன்று மாலை வரை கொஞ்சம் பொறுமையோடு இருப்பது நல்லது.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பொறுப்புகள் சொல்வதை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையை கடைப்பிடித்து பெருமை காண வேண்டிய நாள் என்று கூட சொல்லலாம். ஏழிலே சனி இருக்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு பணப்பொறுப்பு சொன்னால் சிக்கல்கள் வரலாம். பணப்பொறுப்பு மட்டுமல்ல, எதுக்கு எந்த பொறுப்பு சொன்னாலும் சரி, அந்த சொன்னவர்கள் கடமையை நிறைவேற்ற மாட்டார்கள். எனவே உங்களுக்கு சிக்கல்களும் சிரமங்களும் வரலாம். கவனம் தேவை. பொறுமையோடு நீங்கள் செயல்பட வேண்டும். எல்லாவற்றிலும் தாமதங்களும் தடைகளும் வரத்தான் செய்யும். உத்தியோகத்தில் கூட நீங்கள் கேட்ட சலுகைகளை கொடுக்க மேலதிகாரிகள் மறுப்பார்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு ராசியை குரு பார்க்கின்றார். ஒரு சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடி விடலாம். குரு வழிபாடு நன்மை தரும் என்றாலும் இன்று வெள்ளிக்கிழமை குருவையும் கும்பிட வேண்டும். சுக்கிரனையும் வழிபாடு வைத்துக் கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது, வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். கூட்டு முயற்சியிலிருந்து தனித்து இயங்க விருப்பப்படுவீர்கள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நல்ல திருப்பங்கள் உருவாகவும் ஆன்மீகத்திலே நீங்கள் அடியெடுத்து வைக்க வேண்டும். ஜென்மத்தில் கேது இருந்தாலே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பொதுவாக இன்று வெள்ளிக்கிழமை அருகில் இருக்கும் ஆலயங்கள் சென்று அம்பிகையை வழிபடுவது நல்லது. வடக்கு நோக்கிய அம்பிகை உங்கள் வழிபட்டால் உங்களுக்கு வழக்கிலும் வெற்றி கிட்டும், வாழ்க்கையும் ஜெயமாகும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்கின்ற நாள். இன்று பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பக்கபலமாக இருக்கும் நண்பர்கள் உங்களுக்கு உற்று துணையாக இருப்பார்கள். குரு பார்வை இருப்பதால் கல்யாணம், மணிவிழா, மணவிழா, முத்து விழா போன்ற விழாக்கள், இல்லத்திலே ஏதேனும் சுபகாரியங்கள் நடைபெறுவதில் தடை இருந்தால் அவைகள் தடைகள் தகர்த்தெறியக்கூடிய வாய்ப்பு குரு பார்வைக்கு உண்டு. எனவே இன்று யோகமான நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியிலேயே இன்று சந்திரன் இருக்கின்றார். கணிசமான தொகை கைகளில் புரளப் போகின்றது. காரிய வெற்றிக்கு நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, உறவினர்களை காட்டிலும் நண்பர்களின் ஒத்துழைப்பு கூடுதலாக கிடைக்கும். இன்றைக்கு சக பணியாளர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். நெருக்கடி நிலையை சமாளிப்பீர்கள். என்ன இருந்தாலும் இன்று கேதுவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவை. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும் நாள். திடீர் திருப்பங்கள் ஏற்படும். தெய்வீக சிந்தனையும் அதிகரிக்கும். குரு பார்வை ராசியில் பதிகின்றது. எனவே உங்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே நேரத்தில் சனி மூன்றிலே இருக்கின்றார். முன்னேற்ற பாதத்துக்குள்ள தடைகளை நீங்கள் கடந்து முன்னேற்றம் காண வேண்டும். அதற்கு இன்று வெள்ளிக்கிழமை என்பதனாலே வடக்கு நோக்கிய அம்பிகை உங்கள் அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லையே இல்லத்தில் நினைத்து இலக்குமி கவசம் பாடி வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, இரண்டிலே சனி, மூன்றாம் இடத்திலே ராகு, புதன், செவ்வாய். மூன்றாம் இடம் என்பது முன்னேற்றத்தை குறிக்கின்ற இடம். அந்த முன்னேற்றத்தை குறிக்கின்ற இடத்திலே செவ்வாயும் புதனும் இணைந்திருக்கின்றார்கள். ஒரு சிலருக்கு சொத்துக்கள் விற்பனையால் லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் வாங்கிய சொத்தை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கலாமா என்றும் கவலைப்படுவீர்கள். அதே நேரத்தில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். கடன் சுமை கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படக்கூடிய சூழல் உண்டு. காரணம், உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே குரு, அர்த்தாஷ்டம குருவின் ஆதிக்கம் இருப்பதனாலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வரை அலைச்சலை குறைத்துக் கொள்ளுங்கள். யோசித்து எதையும் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். அதே நேரத்தில் இரண்டிலே ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும். நீங்கள் ஏதாவது புது முயற்சிகள் செய்தால் அதில் வெற்றி கிடைக்கலாம். தொழிலை பொறுத்தவரை நல்ல தனலாபம் உண்டு என்றாலும் சேமிக்க இயலாது. அஷ்டமத்தில் கேது இருப்பதால் ஒரு ஆன்மீக செலவோ அல்லது குடும்பத்திற்காகவோ செலவிடும் சூழல் உண்டு. என்ன இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடும் யோசித்தும் செயல்படுவது நல்லது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு தனாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில், உங்கள் ராசிநாதன் இரண்டில், அதாவது பரிவர்த்தனை யோகம் என்று ஒரு அற்புதமான யோகம். எனவே இன்று தொட்ட காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறப் போகின்றது. தொழில் வளம் சிறப்பாகவே இருக்கிறது. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்ட நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். அயல்நாட்டிலிருந்து கூட அனுகூலம் தரும் தகவல் கிடைக்கலாம். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.